கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி நான்கு வசனம் ஆறு. நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஒருவரே கர்த்தர். அவரை அல்லாமல் இந்த பூமியில் வேறொருவராலும் நம்மை ரட்சிக்கவோ நமக்கு உதவி செய்யவோ முடியாது. கர்த்தர் ஒருவரே எபினேசராய் நமக்கு உதவி செய்கிறவர். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். அவர் நம்மோடு இருக்கிற இம்மானுவேலர். நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்ற அவரால் மட்டுமே கூடும். அவரை அல்லாமல் இந்த உலகத்திலே நாம் ரட்சிக்கப்படும்படியாக நமக்கு வேறு எந்த நாமமும் கொடுக்கப்படவில்லை. ஏசாயா நாற்பத்தி நான்கு ஆறில் நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. முந்தினவரும் பிந்தினவரும் அவரே. அவரை அல்லாமல் வேறெந்த தேவனும் இந்த உலகத்தில் இல்லை. நாம் விக்கிரகங்களை வணங்கி கொண்டு கல்லிடத்திலும் மண்ணிடத்திலும் நம்முடைய பாரங்களை சொல்வோமானால் அதனால் ஒரு பயனும் இல்லை. கல்லும் மண்ணும் எப்படி மனிதனுடைய இருதயத்தை அறிய முடியும்? நம்முடைய பாரங்களை எப்படி மாற்ற முடியும்? ஆகவே ஜீவனுள்ள தேவனாகிய அவரிடத்திலே நம்முடைய பாரங்களை சொல்லி அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஆதியும் அந்தமுமாகிய அவரிடத்திலே, மரித்தும் உயிரோடெழுந்த அவரிடத்திலே, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய இருதயத்தை அவரிடம் திருப்புவோம். அவரே ஜீவனுள்ளவர். அவரிடத்திலே நம்மை ஒப்புவித்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கை செய்து பாவத்திலிருந்து நம்மை விலக்கி அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வோம். கர்த்தர் நம்மை விடுவித்து நம்மை பாதுகாத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவி செய்வார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையாய் வாழவும், உம்மை அல்லாமல் வேறு தேவன் இல்லை என்பதை அறிந்து உணர்ந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாய் வாழ எங்களை பரிசுத்தமாய் காத்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை காத்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.